ஹாய் குட்டீஸ், சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நாம் தென்னை மரத்தில் பங்கு யாருக்கு அப்படின்னு பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அந்த கதையில் அடுத்தது என்ன நடந்ததுன்னு பாருங்களேன். அவங்க அப்பா வந்து என்ன செஞ்சாங்க, இந்த தென்னை மரத்தை வந்து ரெண்டு பேருக்கும் பொது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்க, அந்த தென்னை மரத்தையே பங்காக மேல் பாகம் அண்ணனுக்கும் கீழ்ப்பாகம் வந்து தம்பிக்கும் அப்படின்னு சொல்லி பிரிச்சுக்கிட்டாங்க. அது விஷயமா என்ன செஞ்சிச்சு, அடிக்கடி ரெண்டு பேருக்குமே சண்டை வந்துச்சு. அதில் தம்பி என்ன பண்ணான், இந்த தென்னை மரத்துக்கு தண்ணி பாய்ச்சாமலே விட்டுட்டான். தண்ணி பாய்ச்சாமல் இருக்கவும் அந்த மரத்தோட மேல் பகுதி என்ன ஆயிடுச்சு, வாடி போயிடுச்சு. காயெல்லாம் என்ன செஞ்சுது, தேங்காயெல்லாம் சின்னதாக ஆயிடுச்சு. அப்புறம் இலையெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிச்சு. உடனே அண்ணனுக்கு கோவம் வந்துருச்சு. நீ வந்து ஏன் மரத்துக்கு தண்ணி ஊற்றலை அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இந்த பாகம் வந்து எனக்கு தான் சொந்தம்னு சொன்னாங்க. அது விஷயமா நான் எப்படி வேணாலும் அதுக்கு நான் முடிவு எடுத்துக்குவேன், அதை பற்றி நீ வந்து கவலைப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொன்னோன்னே அண்ணனுக்கு சரி நீ தண்ணி ஊற்றுனா தானே என் மரம் காய்க்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களாம். வேறு வழி இல்லாமல் என்ன செஞ்சாங்க, காயெல்லாம் பறிக்கணும் அப்படின்னாக்கா ஒரு ஏணியை வச்சு மரத்தில் ஏறவே விட மாட்டேன்ட்டான தம்பி. சரின்னு மரத்தில் ஏணியை சாய்ச்சி அது மேலே ஏறி என்ன பண்ணானா, காயெல்லாம் பறிச்சானான். இதில் நீ இனிமேல் வந்து நீ ஏறக்கூடாது, அப்படி நீ ஏறினா அடிமரம் எனக்கு சொந்தம், அதனால் அந்த மரத்தை நான் என்ன செய்வேன், வெட்ட போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நீ எப்படி நீ வெட்டுனா மரம் வந்து காய்க்கவே காய்க்காது, அதனால் நீ வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துதான். இதை வந்து எப்படா தடுக்கிறது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் யோசிச்சாங்களாம். சரி இது வந்து பெரிய விஷயமா போயிட்டுருக்கு, அதனால நம்ம ரெண்டு பேரும் சமாதானமாக போகிறது தான் நல்லது, இனிமேல் நமக்குள்ளே வந்து சண்டையே வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த ஒரு மரத்தை என்ன செஞ்சாங்களாம், ரெண்டு பேருமே சேர்ந்து தண்ணி ஊற்றுனாங்களாம். தண்ணி ஊற்றி மேலே காய்க்கிற காயிலிருந்து என்ன செஞ்சாங்களாம், நீயும் பாதி எடுத்துக்கோ நானும் பாதி எடுத்துக்கிறேன், அதனால நம்ம ரெண்டு பேருக்கு லாபம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் முடிவு பண்ணாங்களாம். சரி இது கூட நல்ல ஐடியாவாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒத்து போனாங்களாம். இதில் இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னு பாருங்களேன். ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருந்தால் அதனுடைய பலன் யாருக்கு, ரெண்டு பேருக்குமே இல்லையா? அதனால ஒற்றுமையே பலம் அப்படிங்கிறத இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.